ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to JAR Passion. Singapore இல் அப்பார்ட்மெண்ட்ஸில் துணி எப்படி காய வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் கிச்சன் சைடு இந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க துணி காய வைக்கிறதுக்காக. பழைய மாடல் வேறு மாதிரி இருக்கும். இப்போ இது புதுசாக அப்டேட் பண்ணாங்க. கவர்மெண்ட்லேருந்தே தான் இதை அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க ஒவ்வொரு வீட்டுக்கும். அதே மாதிரி பெயிண்ட்டும் கவர்மெண்ட்டே தான் அடித்து கொடுப்பாங்க. நமக்கு வந்து என்ன கலர் வேணும் அப்படிங்கிறது லிஃப்ட்டுக்கிட்ட ஒட்டிடுவாங்க. அதுக்கு வந்து நம்ம ஓட் பண்ணணும். எவ்வளோ ஓட்டு வருதோ எந்த கலருக்கு அப்படிங்கிறத பார்த்து சூஸ் பண்ணி அதுக்கு பிறகு பெயிண்ட் பண்ணி கொடுப்பாங்க நமக்கு. இந்த மாதிரி ரெண்டு சைடுமே ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. நம்ம வந்து இந்த ஸ்டிக்கை தூக்கி போடுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் இந்த சைடு துணி காய போடும்போது water drop ஆகக்கூடாது. ஏன்னா அது வழியாக கீழே நடந்து போகிறவங்கலாம் இருப்பாங்க. அவங்க மேலேயெல்லாம் தண்ணி ஒழுகும் அப்படிங்கிறதுனால காய போடக்கூடாது. இப்போ பார்க்குறது கிச்சனில் ரூஃபில் இந்த மாதிரி நம்ம ட்ரில் பண்ணி செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி Bamboo stick வச்சு நம்ம ஹேங்கரில் தான் ஹேங் பண்ண முடியும். சில்வர் கலரில் குழாய் மாதிரி இருக்குல்ல, இதில் தான் ஒவ்வொரு ஸ்டிக்கையும் நம்ம தூக்கி சொருகணும். நம்ம வாலில் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. குழாய் மாதிரி ஒரு சிக்ஸ் இருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும். நம்ம Bamboo stick வாங்கி துணியை அதில் காய போட்டுட்டு நம்ம இதில் தூக்கி போடணும். ரொம்ப ஹெவியாக இருந்தால் முடியாது. எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க அப்பார்ட்மெண்ட்ஸில் இன்னும் அந்த சிஸ்டம் தான் இருக்குது. இன்னும் நியூவாக அப்டேட் பண்ணலை. முதல்ல இருந்தே இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த குழாய் வந்து ஓப்பனாக இருக்கும். அது க்ளோஸ் பண்ணி வைக்கணும் நம்ம. இல்லைன்னா மழை பெய்யும்போது தண்ணி போய் அதுக்குள்ளே ஸ்டே ஆகி கொசுவெல்லாம் ஃபார்ம் ஆயிரும். அதனால் டெங்கு ஃபீவர் வரும் அப்படிங்கிறதுனால நம்ம கேப் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கணும். ஒர்க்குக்கு போகிறவங்கன்னா இந்த மாதிரி வெளியில் காய வைக்க முடியாது. ஸோ லிஃப்ட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி பிளேஸ் இருந்ததுன்னா இங்கே ஸ்டாண்டு பேம்பு ஸ்டிக்கெல்லாம் வச்சு இங்கே வந்து காய வச்சுக்கலாம் நம்ம. Bamboo stick மேலே அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறது வந்து தோல் எடுத்துகிட்டு வந்துடுது. Aluminium stick வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லாங் லைஃப் இருக்கும். வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வெளியில எல்லாம் இருக்கிறதெல்லாம் நம்ம தான் செஞ்சுக்கணும். கிச்சன் சைடு இருக்கிறது மட்டும்தான் கவர்மெண்ட்டில் செஞ்சு கொடுத்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.